Please subscribe Sadhguru Sai Creations.
அதேமாதிரி பச்சை குங்குமத்தை பெருசாக பேசுகிறாங்க, இதில் நம்மலாம் வைக்கலாமா, எல்லோரும் வைக்கலாமா, எதுக்காக வைக்கலாம் அப்படின்னு கேட்குறீங்க. ஏன் அதை வைக்கிறாங்க, என்ன யூஸ், அது வந்து என்ன நடக்கும்? அதாவது சந்தனம் வச்சா ரொம்ப டென்ஷனில் இருக்கீங்க, இல்லை ரொம்ப ப்ராப்ளத்தில் இருக்கீங்க, நீங்கள் என்ன பண்ணணுன்னா உட்காந்துக்கோங்க. இது பேராற்றலையும் அமைதியையும் சக்தியையும் காரிய வெற்றியையும் தரக்கூடிய ஒரு சக்தி. குபேரன் ஆன்மீகமாக பார்க்கப்பட்ட சிந்தனை, அந்த முக்தி பக்தி, அந்த உள்ளே இருக்கக்கூடிய எரிஞ்சக்கூடிய தீயை வந்து பேலன்ஸ் பண்ணக்கூடியது. வணக்கம், உங்கள் mayan senthilkumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது, ஆன்மீக பதிவோடு. நிறைய பேர் கேட்குறீங்க அந்த கொஸ்டினுக்கு இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு ஆன்சர் வந்து என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் கேதர் பண்ணி உங்களுக்கு நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ பச்சை குங்குமம் வைக்கலாமா சார், என்ன சார் இது, முன்னாடிலாம் யாருக்குமே அந்த பழக்கம் இல்லையே, இப்போ நிறைய பேர் நான் தலையில் பார்க்குறேன், மீன்ஸ் நெத்தியில் பார்க்குறேன். அதேமாதிரி பச்சை குங்குமத்தை பெருசாக பேசுகிறாங்க, இதில் நம்மலாம் வைக்கலாமா, எல்லோரும் வைக்கலாமா, எதுக்காக வைக்கலாம் அப்படின்னு கேட்குறீங்க. உண்மையிலே பச்சை குங்குமம் வந்து பார்த்திங்கன்னா தொன்று தொட்டே இருந்தது தான். நடுவில் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து பச்சையாக எப்படி நம்மளுடைய நெத்தியில் வைக்கிறது அப்படிங்கிறதுனால விசேஷ காலங்களில் என்ன பண்ணுவாங்க, வீட்டில் வச்சுட்டு என்ன பண்ணுவாங்க, அப்படி வீட்டில் இருக்கவங்க அப்படி பண்ணுவாங்க. இன்றைக்கி வந்து அது ட்ரெண்டாக இருக்கிறதுனால, மீன்ஸ் அது தெரிஞ்சதுனால பரவாயில்ல, இது வந்து பார்த்தீங்கன்னா குபேரன், பச்சைக்கு வந்து குபேரன் அப்படிங்கிறது தெரிஞ்சதுனால சரி குபேரன் கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்காங்க, இல்லை ஏதோ கோயில் சம்மந்தமாக வச்சுருக்காங்கிறதுனால அது வந்து பெருசாக எடுக்கிறதில்ல. முன்னாடிலாம் என்ன பச்சையாக வச்சுருக்க, குங்குமம் வெள்ளை இப்படி தானே இருக்கும், இங்கே வந்து சந்தனம் மஞ்சளாக இருக்கும், இது என்ன பச்சை அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் ஒரு கொஸ்டின் இருந்துச்சு. இப்போ எல்லாத்துக்குமே தெரியுது. ஆனால் ஏன் அதை வைக்கிறாங்க, என்ன யூஸ், அது வந்து என்ன நடக்கும்? அதாவது சந்தனம் வச்சா சந்தனம் மணக்கும் உயிரும் மணக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதிக அளவியான கோபம் இங்கே தான் அந்த பிட்யூட்டரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பீனல் கிளாண்ட் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு சூடு, அந்த சொல்லுவாங்க மூளைச்சூடு. டக்கு டக்குன்னு கோவமாக பேசிட்டான், அப்புறமேட்டுக்கு வந்து வருத்தப்படுறான், இந்த ஸ்டக்குன்னு ஒரு கோவம் வருது பார்த்தீங்களா. காரணம் அகத்தில் தீ எரிவதால். அப்போது அகத்தில் தீ இருந்தால் தெய்வம் எப்படி இருக்கும், ஆன்மீகம் எப்படி இருக்கும், தெய்வீகம் எப்படி இருக்கும், அங்கே சுடுசொல் மட்டும்தான் இருக்குமே ஒழிஞ்சி அந்த ஆட்டோ சிஸ்டமாக மாறிக்கிறதுக்கான தான் அந்த பிட்யூட்டரி பீனல் கிளாண்ட். ப்ளஸ்ஸா மைனஸா, மைனஸா ப்ளஸ்ஸா, எது பவம் பவானி, எந்த இடத்துக்குள்ளே நம்ம அடித்தா வலிக்கும், எங்கே வலிக்காது, அடித்தாலும் வலிக்காத மென்மை இடம், இப்படி பகுத்து இடம் பொருள் ஏவல்னு ஒரு வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா. அதுக்கான விஷயங்கள் தான் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிறோம். பச்சை குங்குமத்தை இங்கே வைக்கும் பொழுது திங்க் குட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து அந்த மன அளவியல் அப்படின்னு சொல்லுவாங்க, உளவியல்னு சொல்லுவாங்க. அளவியல் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா படிப்படியாக உள்ள இருக்கக்கூடிய அளந்து conscious, inconscious, subconscious plus inconscious, அதாவது சொல்லுவாங்க வெளிப்புறம் உள்புறம். அந்த உள்ளுக்குள்ளே ஒரு பவர் பாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதான் சப்கான்சியஸே உள்மனம். அது உள்ளார ஒரு இன்கான்சியஸ் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட்.
இந்த பவர் பாயிண்ட்டை நம்ம குளுமையாக வச்சுக்கணும். அப்போ சந்தனம் வச்சு அது நடக்கும். குங்குமம் ப்ரொடெக்ஷன், விபூதி இருக்குது பார்த்தீங்களா, அது திருநீர். அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா மனதையும் ஆன்மீகத்தையும் ஒரு சிந்தனை ஞான அம்சத்தை கொடுக்கக்கூடிய திருநீர். அதனால் திருநீர் அணியவில்லை என்றால் அவன் மனிதனாக பிறக்கிறதற்கே அதுக்குள்ள உயிராற்றல் இருக்கிறது சம்பந்தம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. காரணம், உடனே அது வந்து எல்லாரும் இப்படி தான் வைக்க முடியுமா, நான் வைக்கலன்னு சொல்ல முடியாது. அந்த திருநீர் அம்சமாக அமையும். அப்படியே எப்பொழுதுமே மனசை வந்து பவ்யமாக வச்சுக்கும் திருநீர். இவன் இந்த பச்சை குங்குமத்தை ஏன் இவ்வளோதையும் சொல்லிட்டு சொல்கிறேன்னா, பச்சை அப்படின்னு சொன்னால் க்ரீன் சிக்னல் அப்படிங்கிறது வந்து பாசிட்டிவ். அந்த வெற்றிக்கான ஒரு அறிகுறியும் வெற்றிக்கான ஒரு கலர் அப்படின்னா க்ரீன் சொல்லுவாங்க இல்லையா. ரொம்ப பிரச்சனையாக இருக்கிறவங்க மனசில் பிரச்சனையாக இருக்காங்க இல்லையா, ஸ்ட்ரெஸ்ஸு, ஆன்சைட்டி, அப்போல்லாம் பார்த்திங்கன்னா வெளிநாட்டிலையும் சரி இங்கேயும் சரி அப்படி கண்ணை முடிக்க சொல்லிவிட்டு சுற்றியும் பச்சை நிறமாக இமேஜின் பண்ணு ஃபஸ்ட்டு சொல்லுவாங்க. ரொம்ப டென்ஷனில் இருக்கீங்க இல்லை ரொம்ப ப்ராப்ளத்தில் இருக்கீங்க, நீங்கள் என்ன பண்ணணுன்னா உட்காந்துக்கோங்க, அப்படியே உங்களை சுற்றி ஒரு அமைதியான காற்றோட்டம், ஒரு மெல்லிய ஒரு குயில்களுடைய சத்தம், இது அப்படியே என்ன பண்ணுறீங்க மனசை இந்த இடத்துல இமேஜின் பண்ணிக்கிட்டு உங்களை சுற்றி ஒரு புல்வெளி, இதுதான் எல்லார் வாயிலையும் வரும். எப்படி புல்வெளி, உங்களை சுற்றி ஒரு அருமையான ஒரு புல்வெளி இருக்குது, ஒரு காற்று இருக்குது, அது ப்ரீஸாக நினச்சிக்கோங்க. அப்படிங்கும்போதே மனசு அப்படியே சாந்தமாகும். அப்போது வலி நிறைய பேர், டேய் உனக்கு வலிக்குதா டக்குன்னு என்ன பச்சையை நினச்சிக்க முடியுமாங்க. ப்ரெக்னென்சி டைம்லலாம் அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா வலி தாங்க முடியாது. உடனே என்ன பண்ணுவாங்கன்னா பச்சை கலர் துணியை காலை அவங்க முன்னாடி காட்டுவாங்க. இல்லைன்னா பச்சை துணியை வந்து வாயில் அடக்கிச்சுக்க சொல்லுவாங்க. ஏன்னா பச்சையை இறுக்கி பிடிச்சிக்க சொல்லுவாங்க. பாருங்களேன், பச்சைக்கு எந்த குணம் இருக்குது? வலியை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சக்தி. அதேமாதிரி திங்க் பாசிட்டிவ். பச்சை நிறத்தை யாரெல்லாம் இமேஜின் பண்ணுறாங்களோ அவங்க வெற்றி தான், காரிய வெற்றி தான். இந்த குங்குமம் ஒரு பக்கம் இருந்துட்டு போது காலைல ஏந்திரிச்ச உடனே குளிச்சுட்டு கண்ணை மூடிட்டு ஒரு பச்சை நிறம், இது எல்லாத்துக்குமே சார் எனக்கு பச்சை ராசி இல்லையே, எனக்கு வந்து பச்சை ப்ளூ தானே பிடிக்கும், நீங்கள் அதெல்லாம் வந்து தனி கலர்ஸ். ஆனால் பச்சைக்குன்னு ஒரு குணாதிசயம் இருக்குல்ல, அது சாந்தம், பவம், காரிய வெற்றி. அப்படியே என்ன பண்ணுறீங்க, இமேஜின் பண்ணுங்கள், அப்படியே கண்ணை மூடிக்கோங்க, ஒரு பச்சை கலராக அப்படியே, இல்லைன்னா க்ரீனிஷ் அந்த மாதிரி இமேஜின் பண்ணிட்டு நீங்கள் போங்களேன், எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சமாளிச்சுட்டு வந்துடுவீங்க, தடைகள் இருக்காது. ஏன்னா பாசிட்டிவ். ஏன்னா நம்ம என்ன பண்ணுவோம், மைனஸில் நிற்கும் பொழுது மைனஸ் தான் வந்து விழும், ப்ளஸில் நின்னா ப்ளஸ் தான் விழும். இதான் இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மைனஸில் நிற்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கோபம், தாபம், அடைப்பு, தடைப்பு ஏதோ ஒன்று, இந்த பச்சை நிறத்தை இமேஜின் பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காக ப்ளஸுக்கு வந்துடும். இதுதான் விதி சொல்லுவாங்களே அந்த ஃபார்முலா அப்படின்னு சொல்லிட்டு இது வந்துடுது. அப்போது இந்த இமேஜினேஷன் அந்த காலத்தில் சொன்னாங்க இல்லையா, பச்சையை நினச்சிக்கோ வலி போகும்னு சொன்னாங்க இல்லையா, அதெல்லாம் காரணம் ஏன் பச்சைக்கான குணம் வலி நிவாரணி, அதேமாதிரி துன்பம் நீக்கி பச்சை கலர். ஸோ அதனால தான் சாந்தம் பவம். அப்போ என்ன பண்ணுறோம், பச்சை குங்குமம் இன்றைக்கி வந்து எல்லா கடையிலையுமே கிடைக்கிது, ஆன்மீக கடையில் கிடைக்கிது. அது வந்து பச்சை கலர் கெமிக்கல் தானே அப்படின்னு நினைக்காதீங்க. இன்றைக்கி மூலிகைகளில் கலந்து அருகம்புல் கலந்து எல்லாமே வருது. ஸோ அடுத்த பதிவில் கூட நம்ம பார்த்திங்கன்னா இந்த பச்சை குங்குமம் எப்படி செய்கிறதுன்னு கூட நம்ம போடலாம். ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீக கடையில் கிடைக்கிது பார்த்திங்களா, அதை வச்சுட்டு காலையில் குளிச்சுட்டு, இல்லை நீங்கள் வீட்டில் இருக்கீங்க, எனக்கு வெளியில் போகும்போது பச்சையை வச்சுட்டு போனால் எனக்கு சங்கடமாக இருக்குது, நான் எப்போதுமே குங்குமமாக வச்சுட்டு போயிருப்பேன், ஆனால் இதுமாரி நான் வைக்க மாட்டேன் அப்படின்னாக்கா, நீங்கள் வீட்டில் இருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் உங்கள் பூஜை ரூம்லேயோ இல்லை வீட்டில் உட்காந்துட்டு வச்சிங்கனாலே போதும். இந்த பச்சை குங்குமம் 1 hour உடம்புல இருந்தாலே போதுமான விஷயந்தான். இது பேராற்றலையும் அமைதியையும் சக்தியையும் காரிய வெற்றியையும் தரக்கூடிய ஒரு சக்தி. குபேரன், ஏன் குபேரனுக்கான உகந்த கலர் பச்சை கலர், அந்த பச்சை குங்குமம் குபேரன் கோயில் அப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா, இன்றைக்கி பணத்தை ஈர்ப்பதற்கான சக்தியும் வந்து பார்த்திங்கன்னா பச்சை. நான் சொன்னேன் வெற்றி வெற்றின்னு சொல்லும் போது வெற்றி வந்தாலே பணம் தானாக வந்துடுது, குணம் தானாக வந்துடுது, பவம் வந்துடுது, பவானி வந்துடுது, சக்தி வந்துடுது. அங்கே சாந்தம் இருக்கிறது. அங்கே அகண்டு எரிந்த விளக்கு மீன்ஸ் அகண்டு எரியக்கூடிய தீப்பந்தம் இருக்குல்ல, அதை அப்படியே சுருக்கி விளக்காக மாறுது, விளக்கமாக மாறுது. இப்போ புரியுதுங்களா? அப்போ க்ரீனுக்கான சக்தியை தான் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் வெற்றியை உண்டாகணும், அவன் சாந்தமாக இருக்கணும், கோவப்படக்கூடாது, அமைதியாக இருக்கணும், எடுக்கும் முடிவு சரியாக இருக்க வேண்டும். இப்போ நிறைய குழப்பத்தில் இருக்கீங்க நீங்கள். அந்த நேரத்தில் இந்த பச்சை குங்குமத்தை வச்சுட்டு கொஞ்ச நேரம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இமேஜின் பச்சையாக எடுத்துக்கோங்க. தெய்வங்களே குபேரா, என்னகிட்ட இருக்கக்கூடிய பேராற்றல், நான் எடுக்கக்கூடிய தடுமாற்றத்தில் இருக்க என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் அப்படின்னு சொன்னதுன்னா அதற்கான ஆட்கள் உங்களுக்கு உதவி செய்ய வருவாங்க. இல்லை நீங்களே ஒரு சூப்பரான ஒரு முடிவு எடுப்பீங்க. எங்கடா போச்சு இத்தனை நாளாக இந்த இது, நமக்கு ஏன் இந்த புத்தி உரைக்காமல் போச்சு, இந்த ஐடியா ஏன் வரல, இல்லைன்னா உங்கள் வீட்டுக்குள்ளேயே கிடந்திருக்கும், இல்லைன்னா உங்களுக்குள்ளேயே கிடந்திருக்கும். அது வெளியில் வரும் பார்த்தீங்களா? உள்ளே இருக்கக்கூடிய புதையலை வெளியே எடுக்கும், மீன் மனசில் இருக்கக்கூடிய சக்தியில் இருக்கக்கூடிய இது ஏன் நம்மக்கிட்ட நம்மள வெளியில் நின்றுட்டு இருந்தோமே, இதுக்காகவா காத்துக்கிட்டு இருந்தோம், இதுக்காகவா நம்ம லைஃப்பை வேஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். நல்லது கெட்டது இதுதான் விஷயம். அப்போ கெட்டது போய் நல்லதை உணர்த்தக்கூடிய தெரிய வைக்கக்கூடியதான் பச்சை குங்குமம். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இது. எல்லாருமே வைக்கலாம், ஆண் பெண் வைக்கலாம். இந்த அடைப்பு காலங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த இறந்து அடைப்பு காலம்னு சொல்லுவாங்க. அப்புறம் கன்னி தீட்டு இருக்கும் பொழுதோ, அப்புறம் மென்சஸ் பீரியடில் இருக்கும் பொழுதோ லேடிஸ் இதை வைக்க வேண்டாம். இதுதான் வந்து லேடிஸ் வைக்க வேண்டியது. ஸோ நான் வீட்டில் இருக்கேன், என்னோடய ஹஸ்பண்டு, நான் வந்து வீட்டு விளக்காக இருக்கேன், பட் ஆனால் ஹஸ்பண்ட் வைக்கலாமா? அதெல்லாம் வைக்கலாம். யார் அவங்களுக்கு இருக்கோ அப்போ வந்து ஏன் இதை வைக்கக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கூலாகுன்னு சொன்னேன் இல்லையா, அந்த நேரத்தில் பெண்ணாக அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரேண்டமாக திங்கிங் இருக்கும், டென்ஷனில் இருப்பாங்க. ஸோ ஏதோ ஒரு பிரச்சனையில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஆகணம் செய்யும் பொழுது இது அவங்க டிஸ்ட்ராக்ஷன் இருக்கக்கூடாதுன்னா அதை வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, வேறு ஒன்றும் கிடையாது. ஆக மொத்தத்தில் மற்ற காலங்களில் அமைதியாக முக்கியமான சிந்தனைகள், முக்கியமான காலகட்டங்கள், பணவரவு தடையாக இருக்குது, எனக்கு இதை வச்சா நல்லா இருக்குன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக குங்குமம் வைக்கிறீங்கன்னா அதுக்கு கீழே ஒரு சின்னதாக வைக்கலாம். இல்லை வீட்டில் இருக்கும்போது ஒரு 1 hour வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நீங்கள் எப்போதும் போல் உங்கள் ஆஃபீஸ்க்கு நீங்கள் போகலாம், இல்லை வெளியில் போகலாம். இல்லை எனக்கு பிரச்சனை இல்லை, நான் எப்படி வேணாலும் போகணும்னு சொன்னால் நீங்கள் எப்படி வேணாலும் வைக்கலாம். யாரும் கேள்வி கேட்க போகிறது கிடையாது. நம்மளோட இஷ்டம் தான் வாழ்க்கை, நம்ம பாசிட்டிவாக போகிறதுக்கு தான். சில பேர் வெக்கப்பட்டுட்டு வைக்காமல் போகிறாங்க, ஏதாவது சொல்லுவாங்களோ, பச்சையாக இருக்கே. அதுமாரி நெத்தியில் நம்ம வைக்கக்கூடிய இந்த நேரத்தில் அமைதி மட்டுமே நிலவும். ஆக ஒவ்வொரு கலருக்கும் ஒரு சக்தி உண்டு. க்ரீனுக்கு அமைதி, ஆக்கம், அதேமாதிரி அழிவை தடுக்கக்கூடிய ஒரு சிந்தனை. நம்ம வந்து பார்த்திங்கன்னா நல்ல ட்ரிங்க் அடிக்கிறாங்க, ஸ்மோக் இருக்காங்க, அவங்களாம் அது வைக்க ஆரம்பிக்கட்டும் பார்த்திங்கன்னா சாந்தம் வரும். ஆனால் வைக்கிறாங்களா இல்லையாங்கிறது அடுத்தது, வச்சாங்கன்னா நல்லதாக இருக்கும். ஸோ வாழ்க்கையில் நம்ம வாழ்க்கையை புரட்டி போகிற விஷயம் எத்தனையோ இருந்தாலும் இந்த சிக்னல் நீங்கள் போனீங்கன்னா பார்த்தீங்களா, இந்த க்ரீன் சிக்னல் விழுந்தால் போகலாம், அப்படி தானே? அப்போ வாழ்க்கையில் வெற்றியோட போகிறதுக்கு இந்த க்ரீன் சிக்னல் எப்படி முக்கியமாக இருக்கோ அதில் கூட வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அந்த க்ரீன் தான் வெற்றியை தரும், போகலாம் போகலாம் ரைட். அப்படி ஒரு வார்த்தையை நம்ம வந்து மனசில் இருக்க பார்த்தீங்களா, அதுதான் க்ரீன் குங்குமம் வைக்கும் விதம். ஸோ ஆன்மீகமாக பார்க்கப்பட்ட சிந்தனை, அந்த முக்தி பக்தி, அந்த உள்ளே இருக்கக்கூடிய எரிஞ்சக்கூடிய தீயை வந்து பேலன்ஸ் பண்ணக்கூடியது எல்லா ஆன்மீக பொருட்களும் இருந்தாலும் பச்சை வெற்றிக்கான ஒரு பச்சை. ஸோ வருங்காலங்களில் இது எப்படி இந்த பச்சை குங்குமம் செய்வதையும் நம்ம போடலாம் ஒரு பதிவாக. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, அதனால தான் இது கொஞ்சம் விளக்கமாக சொல்லியிருக்கேன். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.